Hi friends, welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ வாழைக்காயில் டேஸ்டியான ஒரு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அட் the same time ஸ்பைஸியாகவும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் வாழைக்காயை வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலே லைட்டாக மட்டும் தோலை சீவுங்க. கட் பண்ணி ஒரு சன்னமான ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் கூடவோ குறைவோ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. டேபிள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வறுவலுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஆயிலாக இருந்தாலும் ஓகே. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. ஸோ அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே அந்த வாழைக்காயில் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா அது எல்லாத்துலேயும் படர்ந்து படர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு 1 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய ஆயில் வேண்டாம். ஸோ நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிசைஞ்சு வச்ச அந்த ஊற வச்ச வாழைக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் 2 பேட்சாக போட்டு எடுத்தாலும் சரி, இல்லை எல்லாம் ஒரே பேட்சாக போட்டு எடுத்தாலும் சரி, நான் 2 பேட்சாக போடலை, ஒரே பேட்சாக தான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டு மேலே 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மூடி போட்டு மூட வச்சுருங்க. சிம்லேயே போட்டு வேக வைங்க. அப்போ தான் நல்லா வேகும். இல்லைனா வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே வேகாமையும் இருக்கும். ஒரு 2-3 தடவை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் இந்த வாழைக்காய் வேகிறதுக்கு. ஒரு 2 to 3 minutes அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி வேக போட்டுக்கோங்க. ஸோ நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வாழைக்காய் வறுவல் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவும் வேணும். நன்றி.